என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் நல்வாழ்த்துக்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, யாத்ராகமத்தின் புத்தகத்தில் எட்டாவது அதிகாரத்தில் இருபத்தி ஏழாவது வசனத்தில் கர்த்தருடைய தாசனாகிய மோசே பார்வோனிடத்தில் சொன்ன காரியத்தை சற்று கவனித்து பாருங்கள். நாங்கள் வனாந்தரத்திலே மூன்று நாள் பிரயாணம் போய் எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு விதிக்கிறபடியே நாங்கள் அவருக்கு பலியிடுவோம் என்று சொல்லி அந்த இடத்தில் பார்வோனிடத்தில் அவர் சொல்வதை நீங்கள் பார்க்க முடியும். பலியிடுதல் என்று சொன்னால் அது எதை காட்டுகிறது? நாம் கர்த்தரை ஆராதிப்பதையும் நம்மை முழுமையாய் அவருக்கு அர்ப்பணிப்பதையும் தானே பலியிடுதல் என்பது காட்டுகிறது. இந்த இடத்தில் கர்த்தருடைய தாசனாகிய மோசே சொல்லுகிற காரியத்தை பாருங்கள். எங்க விருப்பப்படி நாங்கள் பலியிட முடியாது. என் சிந்தையில் எத்தனையோ காரியங்கள் இருக்கும், அதன்படியெல்லாம் நான் பலியிட முடியாது. மாறாக எங்கள் தேவனாகிய கர்த்தர் தன்னுடைய சித்தத்தை எங்களுக்கு வெளிப்படுத்துவார். அதன்படிதான், அவர் விதிக்கிற விதியின்படிதான் நாங்கள் பலியிட முடியும் என்று சொல்லி அந்த இடத்தில் அவர் சொல்வதை நாம் பார்க்க முடியும். இன்றைய நாளிலே ஆராதனை என்று சொல்லி நடைபெறுகிற அலங்கோலங்களை சற்று கவனித்து பாருங்கள். சினிமா பாடல்கள் பாடப்படுகிறது. அது மாத்திரமல்ல, சினிமா நடிகர்களும் நடிகைகளும் எப்படி ஆடி பாடுவார்களோ அதே போல இன்றைக்கு ஆவிக்குரிய பாடலுக்கு நாங்கள் பாடுகிறோம் என்று சொல்லி தங்கள் மன விருப்பத்தின்படி தங்கள் மாமிசத்தின் இச்சைகளை நிறைவேற்றும்படிக்கு ஆராதனை பல பேர் செய்து கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம் அல்லவா? கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு சுட்டி காட்டுகிறார். அருமையான மகனே, அருமையான மகளே, கர்த்தரை துதிக்கிறாய், கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறாய், கர்த்தரை ஆராதித்து பாடுகிறாய், எல்லாம் நல்லதுதான். ஆனால் அவர் விருப்பப்படி நீ அதை செய்கிறாயா என்பதை நிதானித்துப் பார். எல்லாவற்றுக்கும் மேலாக ஆராதனை என்பது எதை காட்டுகிறது? பலியிடுதல் என்பது எதை காட்டுகிறது? அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதின நிருபத்தில் பனிரெண்டாவது அதிகாரத்தில் முதல் வசனத்தை குறித்து கொண்டு தியானித்து பாருங்கள். நம்முடைய சரீரங்களை அவருக்கு ஜீவ பலியாய் அர்ப்பணிப்பதுதான் புத்தியுள்ள ஆராதனை என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் எழுதி வைத்திருக்கிறார் அல்லவா? நம்மை முழுமையாய் அர்ப்பணிப்போம். நம் ஆவி ஆத்மா சரீரத்தை ஆண்டவருடைய சமூகத்திலே அர்ப்பணிப்போம். கர்த்தருக்கு பிரியமில்லாத எந்தவித கேடான காரியங்களும் இந்த ஆவி ஆத்மா சரீரத்திலே இருக்கக்கூடாது. நம்மை முழுமையாய் கர்த்தருக்கு அர்ப்பணித்தல் தான் ஆராதனை, பலியிடுதல். ஆனால் இன்றைக்கு நடைபெறுகிற அலங்கோலங்கள் எல்லாம் ஆராதனையாய் காணப்படுமா என்பதை வேதத்தின் துணை கொண்டு நிதானித்து பாருங்கள். அப்படிப்பட்ட அலங்கோலமான காரியங்களெல்லாம் விட்டு வெளியேறுங்கள் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். இது நாள் வரையிலும் அப்படி நீங்கள் ஆராதனையை நடத்தியிருக்கலாம், அல்லது அப்படிப்பட்ட ஆராதனையில் நீங்கள் பங்கெடுத்திருக்கலாம். அது ஆராதனை அல்ல, அது அலங்கோலமான காரியங்கள். அவைகளை விட்டு வெளியேறுங்கள். கர்த்தருடைய வார்த்தையின்படியே கர்த்தரை ஆராதிக்க ஆரம்பிப்போம், மகிமைப்படுத்த ஆரம்பிப்போம். எல்லாவற்றுக்கும் மேலாக நம்மை ஆண்டவருடைய சன்னிதானத்திலே முற்றுமுடிய அர்ப்பணிக்க ஆரம்பிப்போம். அதுவே புத்தியுள்ள ஆராதனையாய் காணப்படும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமீன்.